எங்காலெல்லாம் ஏதோ இப்படி பம்மி கேட்குது, பம்மி சாரி கேட்குதுங்கும் போதே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, சார்வால் ஏதோ வாழைத்தனம் பண்ணியிருக்காருன்ட்டு. இது ஏ நாலாவது பாலுன்னு நினைக்கிறேன், நாலாவது அஞ்சாவதான்னு தெரில. ஓ எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு அப்படியே பால்வாடி பிள்ளை மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாப்புல. மூஞ்ச பார்த்து மட்டும் நம்பாதீங்க, ஒன்றா நம்பர் வாழுத்தனம், ஒன்றா நம்பர் ரவுடித்தனம், எல்லாத்தனமும் பண்ணுவாப்புல இவர் மட்டும். அப்படியே அவ்வளோ நல்லவனம்மா இவன். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு இவர் அப்பாவி மாதிரி தெரிவார், நான் கொடூரி மாதிரி தெரிவேன். அங்கே பாருங்களேன், அங்கே பாருங்களேன், அங்கே பாருங்களேன். உங்கள் வீட்டில் இப்படியெல்லாம் யார் பண்ணிட்டு வந்து அப்படி செல்லம் கொஞ்சி கொஞ்சி உங்ககிட்ட காரியத்தை சாய்ச்சி பாப்பிலங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இவர் தான் பயங்கரமான சேட்டை பிடிச்ச கிருத்துவம் பிடிச்ச பயப்புள்ள இவன் மட்டும். எப்பா வெளில போயிட்டு வந்து பார்க்குறேன், வாங்கி வச்ச பால் ரெண்டு மணி நேரம் கூட முழுசாக வச்சு விளையாடல.